ராகவ் வீட்டுக்கு வராரு. வந்தோடனே அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. அபி கேக் ஊட்டினது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்ன அபி ஞாபகமாகவே இருக்கா? அதுக்கு தான் நான் ஏற்கனவே சொன்னேன், உன் மனசு ஃபுல்லாக அபி தான் இருக்கா, நீ அபிக்கிட்ட போய் உன் லவ்வை சொல்லுன்னு சொன்னேன் அப்படின்னு மனசாட்சி சொல்லுது. இல்லை, என் மனசில் அபி கிடையவே கிடையாது, மதுவை தான் நான் நினச்சிட்ருக்கேன். இங்கே பாரு, மதுவை உள்ள மனசுக்குள்ளே நினச்சிட்டு நான் போயிட்டு அபியை கல்யாணம் பண்ண முடியாது, இது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு வேண்டாம், என்ன இப்போ ஒரு 2 நாள் தானே இருக்குது, இந்த கல்யாணம் நல்லபடியாக முடியட்டும், நான் எதுவுமே பண்ண போகிறதில்ல அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதுக்கு மேலே உன் இஷ்டம் அப்படின்னு மனசாட்சி அங்கேருந்து போகுது. அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. வீட்டில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக கிளம்புறாங்க. மேரேஜுக்கு எல்லாருமே ரெடியாகி நிற்கிறாங்க. அனு எல்லாருமே, ஆகாஷ் எல்லாருமே. ராகவ் வராரு. இல்லை நான் ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன, எதுக்காக நீ ஆஃபீஸ் போகிற? நீ அபியோட கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வரணும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, நான் கல்யாணத்துக்குலாம் வரல, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இல்லை இல்லை, நீ கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆகாஷ் கூட்டிகிட்டு போகிறாரு. போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் பண்ணி கூட்டிகிட்டு வராரு. வந்து அழகாக இருக்காரு. எப்படி ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம் ஆமாம், ட்ரெஸ்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு பாட்டி, அஞ்சலி எல்லாருமே சொல்கிறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து அபியோட மேரேஜுக்காக போகிறாங்க. போனவுடனே அங்கே ரூமுக்கு போகிறாங்க. போயிட்டு அபியை பார்க்குறாங்க. அனு, அபி சூப்பராக இருக்கு அபி, உன் ட்ரெஸ்லாம் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல வேளை நீ வந்தியா, போன வாட்டியே நீ கல்யாணத்துக்கு வரல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த வாட்டி நீ வராமல் போயிடியோன்னு நான் நினச்சேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அபி, நான் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன், சரியா, நான் எப்போவுமே எல்லாத்துக்குமே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா அப்பா எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் அபி, ட்ரெஸ்லாம் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அத்தை எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. மேடையில் மாப்பிள்ளை உட்காந்துட்டு இருக்காரு. அப்படியே ராகவ் பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. ராகவ் பக்கத்தில் பாட்டி இருக்காங்க. பாட்டி சொல்கிறாங்க, சுந்தரி உன் மூஞ்சி ஏன் இப்படி வச்சிட்டு இருக்க? ஒரு ஃபங்க்ஷனுக்கு தானே வந்திருக்க, இங்கே சந்தோஷமாக இருக்கியா, ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்க, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கேருந்து அபியை அனு எல்லாருமே கூட்டிகிட்டு வராங்க. அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே ரொம்ப அழகாக இருக்காங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்காரு ராகவ். மேடைக்கு கூட்டிகிட்டு வராங்க. அபியை கூட்டிகிட்டு வந்து நிற்க வைக்கிறாங்க. அங்கே கூட விக்னேஷும் நிற்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து நின்றுட்டு இருக்காங்க. எல்லாருமே வராங்க, வந்துட்டு விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நலங்கு எல்லாமே வச்சிட்ருக்காங்க. அது எல்லாமே அப்படியே எதுவுமே பேசாமல் ராகவ் பார்த்துட்டே இருக்காரு. ஆனால் மனசில் ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கு. அப்படியே பார்க்குறாரு, அபியே பார்த்துட்டே இருக்காரு. சரி வாங்க எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே போகிறாங்க. போயிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அங்கே அஞ்சலி மேடையில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ போகிறாரு. போயிட்டு சொல்கிறாரு அனுவோட ஹஸ்பண்ட், அக்கா நீ போக்கா, நீ ரொம்ப நேரம் மேடையில் நிற்க வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி இறங்கி வராங்க. அனு கூட நிற்கிறாரு. அவங்க வீட்டுக்காரர் ரெண்டு பேருமே சேர்ந்து நின்றுட்டு இருக்காங்க. என்ன அனு, இதே மாதிரி இன்னொரு வாட்டி கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இப்போது எல்லாருக்கும் பிரச்சனை நம்ம கல்யாணம் பண்ணது இல்லை, நீங்கள் பண்ண முறை தான் அப்படின்னு சொல்கிறாங்க அனு. சரி சரி, நீங்கள் மேடையில் டென்ஷன் ஆகாதீங்க, நான் சும்மா ஒரு விளையாட்டுக்கு தான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ஆகாஷ், அனு எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக நின்றுட்டு இருக்காங்க. மேடையில் தேவையான எல்லா சம்பிரதாயமும் நடந்துக்கிட்டே இருக்குது. ராகவ் பார்த்துக்கிட்டே இருக்காரு. சுந்தரி மட்டும் யோசிக்கிறாங்க, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு பேர்கிட்ட மாலையும் கொடுக்குறாங்க. மாலை வந்துட்டு அபி போடுறாங்க, அதே மாதிரி அவரும் போடுறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து மாலை மாற்றிக்கிறாங்க. மாலை மாற்றிக்கிட்டோன்னே சரி எல்லா சம்பிரதாயமும் அப்படியே ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ அப்படியே பார்க்குற ராகவுக்கு ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்குது. ஆனால் அதை வெளியே காட்டிக்கவே இல்லை, அமைதியாக இருக்கார். சுந்தரி மட்டும் நினைக்கிறாங்க, அந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன் அப்படின்னு. ராகவ் அபியை பார்த்து அப்படியே நினச்சிட்டே இருக்காரு. அபி கூட பழகுனது, கேக் ஓட்டுனது எல்லாத்தையுமே நடந்த எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே பார்க்குறாரு.